Thala_Annan YouTube channel, Tamil Nadu Open University, Tamil Nadu திறந்தநிலை பல்கலைக்கழகம். தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் ஜனவரி 2025 exam. இந்த எக்ஸாமுக்கு ஆல்ரெடி அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு. அந்த அசைன்மெண்ட் குறித்து மாணவர்களுக்கு வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் போய் பார்த்துக்கலாம். அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நம்முடைய TNOUல ஃப்ரீயாக மாணவர்களுக்கு அப்டேட்டுக்காக thala_annan WhatsApp group ஒன்று இருக்குது. அதில் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் உடனுக்குடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கண்டிப்பாக வந்து மாணவர்களுக்கு கால் பண்ணக்கூடாது. எதனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணால் போதும். கண்டிப்பாக கால் பண்ணாதீங்க. எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். ஆனாலும் மாணவர்கள் டெய்லி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து கால் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுடைய டவுட்டு கேட்கணும்னு நீங்கள் உங்களுடைய ஆர்வம் எனக்கு புரியுது. பட் ஆனால் வந்து என்னுடைய வேலைகளில் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் ஒவ்வொருத்தராக கால் பண்ணிகிட்டே இருந்தால் உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு போதுமான நேரம் என்கிட்ட இல்லை. ப்ளீஸ் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ கண்டிப்பாக மாணவர்களுக்கு பார்த்துட்டு நான் அதை உங்களுக்கு தேவையான தகவலை நான் கண்டிப்பாக கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். அதேமாதிரி மாணவர்கள் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மாணவர்களுக்கு வந்து timetable பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா exam அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. exam அப்ளிகேஷன் இருக்குது. இந்த exam அப்ளிகேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து அவங்களுடைய அந்த போர்ட்டலில் போய்ட்டு மாணவர்கள் exam ஃபீஸ் கட்டிக்கலாம். ஸ்டடி சென்டர்னால் ஸ்டடி சென்டருடைய லாகின்ல கட்டுவாங்க. ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்டுடைய லாகின்ல போய் ஸ்டூடெண்ட் கட்டிக்கலாம். இந்த மாதிரி மாணவர்களுக்கான இந்த exam ஃபீஸ்க்கான, ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, இதில் வந்து exam ஃபீஸுக்கான லாஸ்ட் டேட் என்னங்கிறத யூனிவர்சிட்டி மென்ஷன் பண்ணவே இல்லை. அந்த நோட்டிஃபிகேஷனும் நானும் தேடி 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 பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. அவங்க கொடுத்துருக்காங்களா என்னென்னு கூட எனக்கு தெரியல. அது என்னென்னா exam ஃபீஸு அப்படின்னு போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. பட் ஆனால் அதோட லாஸ்ட் டேட் இல்லை. அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பாதீங்க. அதனால் exam ஃபீஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் கட்ட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என்ன பண்ணிடுங்க, exam ஃபீஸு மாணவர்களுக்கு பே பண்ணிடுங்க. exam ஃபீஸ் பே பண்ணும்போது மாணவர்கள் கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக exam சென்டர் ரொம்ப முக்கியம். அந்த exam சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு exam சென்டர் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக exam சென்டர் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டில் போய் நீங்கள் exam சென்டரை சூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து exam சென்டரை மாற்றி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போதுமான exam சென்டரை மாற்றக்கான வாய்ப்பு கண்டிப்பாக தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் கிடைக்கவே கிடைக்காது. தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி பொறுத்தவரை ஏற்கனவே மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் புக்கே கொடுக்கல. அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு, exam நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாச்சு. ஆனால் புக்கு கொடுத்துட்டாங்களான்னு கேட்டாங்கன்னா இது வரைக்கும் யூனிவர்சிட்டி புக்கு கொடுக்கல. இந்த புக்குக்காக பல தடவை மெயில் போட்டாலும் சரி, ஃபோன் பண்ணாலும் எந்த ரெஸ்பான்ஸும் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் இல்லை. ஆனால் வந்து இந்த யூனிவர்சிட்டி வந்து இந்த மாணாக்களுடைய இந்த டிப்ரெஷனை குறைக்கிறதுக்கு புக்கை உடனே அனுப்பி வைப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கு மாணவர்களுக்கு படிக்கணும். பிப்ரவரியில் exam ஆரம்பிக்க போது அசைன்மெண்ட்டுக்கே மாணவர்கள் புக்கெல்லாம் எழுதிட்டு இருக்கும்போது தேர்வுக்கு அந்த அசைன்மெண்ட்டோட நோக்கம் என்ன?
அந்த தேர்வுக்கு தயாராகிறதுக்காக மாணவர்கள் புக்கு கொடுத்தா அந்த அசைன்மெண்ட் எழுதுனா கொஞ்சம் தேர்வுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்கன்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் வந்து அந்த புக்கே வழங்காமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இது மாணவர்கள் மனசளவில் பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்குது. மாணவர்கள் எல்லாருமே புக்கு இ புக்கு இருக்குது அப்படின்னா இ புக்குக்காக நம்ம வந்து மாணவர்கள் பணம் செலுத்தலை, மாணவர்களுடைய கல்வி கட்டணம் புத்தகத்துக்கும் சேர்த்து தான். அப்படி இருக்கும்போது பல்கலைக்கழகம் இதை உணர்ந்து உடனே அந்த புத்தகத்தை வழங்குவாங்க நம்ம எதிர்பார்க்குறோம். இதை வழங்கினா தான் மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ரெஷன் இல்லாமல் அவங்களால படிக்க முடியும். முதல் செமஸ்டருக்கும் இதே மாதிரி தான் கடந்த ஒரு வருடமாக வந்து இதே சூழ்நிலை போயிட்டே இருக்குது. இது குறித்து பல்கலைக்கழகத்துக்கு பல முறை வந்து நம்ம கடிதம் கொடுத்துருக்கோம். பல்கலைக்கழகம் இந்த முறை அதை சரி பண்ணுவாங்க நாங்கள் நம்புகிறோம். பல்கலைக்கழகம் நம்பினா இன்னும் பல்கலைக்கழகத்துடைய அட்மிஷன் மேலும் மேலும் உயரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் வந்து இன்றைக்கி பயங்கர போட்டி போயிட்டு இருக்கு. எந்த யூனிவர்சிட்டிக்கு அட்மிஷன் நிறைய இருக்குது அப்படின்னு. அது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர் 1 இருக்குது அழகப்பா மட்டும் தான். காரணம் என்னென்னா அழகப்பா வந்து சர்வீஸ் அந்த அளவுக்கு பண்ணுறாங்க. புக்கு கேட்டாலும் சரி, சர்டிஃபிகேட் கேட்டாலும் சரி, ஒரு மெயில் போட்டால் போதும் ஸ்டூடெண்ட்டுக்கு, ஒரு ஃபோன் பண்ணால் போதும், உடனே அதுக்கான ரெஸ்பான்ஸ் வரும். அது மாதிரி தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியும் தன்னுடைய, ஆனால் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சு சர்வீஸ், நல்லா ஹெல்ப் பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. பட் ஆனால் என்னன்னு தெரியல, இது இப்போ வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் வந்து அங்கே சர்வீஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை அவங்க சரி பண்ணால் இந்த அட்மிஷன் வந்து ஏன்னா மற்ற யூனிவர்சிட்டிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலரும் வச்சிருப்பாங்க, டிஸ்டன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெகுலரே அவங்ககிட்ட கிடையாது, ஒன்லி டிஸ்டன்ஸ் மட்டும் தான். அப்படி பார்த்தா அவங்க டிஸ்டன்ஸை வேறு லெவலில் கொண்டு போக முடியும். அதுக்கு அவங்கள்ட்ட நிறைய செயல் திட்டங்கள் கொண்டு வருவாங்க நம்ம நம்புகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸுக்கான தகவல் சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து இந்த timetable பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த timetable குறித்து வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு செமஸ்டர், நான் செமஸ்டர் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் அதை தனி வீடியோவாக மாணவர்கள் நான் கொடுக்குறேன். மாணவர்கள் வந்து இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் வேணால் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கமெண்ட் பாக்ஸில் வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னும் தமிழ்நாடு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் எந்த மாதிரி தகவல் மாணவர்களுக்கு கொடுத்தா அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற மாணவர்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. அடுத்தது வீடியோ போடும்போது அதை ஹெல்ப்ஃபுல்லாக மாணவர்களுக்கு சொல்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். பொதுவாக மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தகவலுக்கு வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி சைட்டில் போய் பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் யூனிவர்சிட்டி நம்பக்கூடாது, ஸ்டடி சென்டர் கூட எங்களை கூட நம்பக்கூடாது. நீங்கள் வந்து அப்பப்போ போய் யூனிவர்சிட்டியோட சைட்டில் போய் பார்த்துட்டே இருக்கலாம். பட் ஆனால் தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வந்து அட்மிஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய சங்கர் இன்ஸ்டியூட் thala_annan YouTube channel சார்ந்த சங்கர் இன்ஸ்டியூட்டில் நீங்கள் அட்மிஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான கைட்லைன் வந்து நீங்கள் உங்கள் சைட்டே பார்க்க வேண்டாம், உடனுக்குடன் உங்களுடைய அப்டேட் உங்கள் கைக்கு வரும். தேவையான அட்மிஷனுக்கு நம்மளுடைய thala_annan YouTube சேனலுடைய சங்கர் இன்ஸ்டியூட் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.